கருணத்தை கோதரி கத்தை என்ன யாதரி கர்வனத்தை கோதரி கத்தை என்ன யாதரி
என்ன ஆதாரி?
காலமையல் மானத்தான நானும் நம்பினேன். அந்த காலமையல் மானத்தான நானும் நம்பினேன். சத்தமன் பாத்தீர் உன்னை கெஞ்சி நான் கூவி
அது பிச்சுக்கிட்டு இருக்குது பாரு, வேற எடு. அது பிச்சுக்கிட்டு இருக்குது பாரு. சாட்டை
ஏய் செல்லாத்தா
அந்த நோர் சாட்டை. ஆ அதை குத்துரு. அதே அது. ஆ அதே இது அது.
செல்லா மாரியத்தா நீ சிந்தியில் வந்து அருள நாடி நில்லத்தா. ஏய் இது சாமி பாட்டுறான், நான் பாடுறேன் பாடுறேன். ஏய் செல்லாத்தா நீ சிலிய தூக்காத்தா. ஏய் செல்லாத்தா சிலிய தூக்காத்தா ரெண்டு சிட்டி அரும்பே உள்ள விட்டு ஏத்தா.
அப்போ என்ன வார்த்தை யார் கிடையாது.
ஏய் கண்ணாத்தா காலா தூக்காத்தா கட்டியரு.
யார் தூக்குவது? யார் தூக்குவது?
நான்
என் உறைவாய் இருக்கிறதே.
பக்தி பரவசமா வாயில மந்திரம் சொல்றேன்.
மந்திரம் ஓதுகிறாயோ?
ஏய் நான் இல்லை.
அப்படியே விளங்காத போக கடவுள் என்னை ஓத்து நகைக்கிறாய்.
இல்லை உன்னை போய் சிரிக்கணும் நான்.
செல்லாத்தா
ஏய் செல்லாத்தா சீலைய தூக்காத்தா ரெண்டு புழுக்கு போடாத்தா. சாமி சாத்தம் சாமி சாத்தம்.
அவன் இப்படிதான் குட்டிச்சோறு ஆகுவான தவிர வளர்ச்சி அவன் ஆவது கிடையாது.
கீழே விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க.
டேய், போடா, போடா, போடா.
போடா
பயமே இல்லை.
ஏய் ஏய் ஏய்,
நீதானே போப்பான்னு.
அதனாலே நான் யார்?
ஓய்
மாயுட தங்கை,
மாயாவனுடைய தங்கை
மகேசுட பாரி.
மெகாச்சி எங்க தங்கச்சி ராமலிங்க பொண்டாட்டி.
கேட்டார்களா? மகேஷ் என்றால் சிவபெருமான்.
நீ கம்னு காடியா மகேஷ் என்ன ராமலிங்கம் முண்டாட்டியா?
எந்த ராமலிங்கம்?
கேட்டாங்களா? சாரி, மகேஸ்வரி என்பவள் என்னுடைய உருவம்.
ஏமா நீ அடிக்கிற அடி நோவே இல்லை. அது ஒன்றரை இதுக்காக நாங்கள் பயப்படுற ஆள் இல்லை. வாட்டியா ப்ராப்ளம் என்ன வேண்டும் சொல்லுன்னு அர்த்தம். வாட்டியா ப்ராப்ளம்னா சொல்லுன்னு அர்த்தம். வாட்டியா ப்ராப்ளம்.
அதனாலே மாயுட தங்கை.
இரு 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 இருப்பா.
டேய்
நான் என்ன பண்ணோம்? இங்க நிக்கணுமா?
ஏய் ஏய்
வாத்தியார் ஆட்டமா?
டேய், அதனாலே
எப்பா வாத்தியார் ஆட்டு எல்லாரும் எழுந்து போங்கப்பா. இவனுக்கு இவன் ஆடுற ஆட்டத்துக்கு 1500 ரூபாய் 2 குவார்டரு. 1500 ரூபாய் 2 குவார்டர் கொடுத்தாங்க உசுர விட்டுருடாப்பா.
அதனாலே டேய், இங்க எதிர்பார்க்கக்கூடியது வேற.
ரைட் விடு.
அதனாலே மாயுட தங்கை மகேஸ்வரியா பாரி நான் தான் மோரியன மாரியா.
வணக்கம்.
இந்த பிரபஞ்சமான உலகத்தை படைக்கின்ற போது ஓம் சக்தி,
ஏய் ஓம் சக்தி ஓம் சக்தி.
அந்த ஓம் சக்தி என்ற வடிவத்தை தாங்கி பாண்டவர்களை மணப்பதற்கு பாஞ்சாலியாக வடிவெடுத்தேன். அப்ப மீண்டும் எடுத்த உருவம் ரேணுகை அம்மையாளாகவே நான் பிறந்து சமதக்கினி என்று சொல்லக்கூடிய முனிவரை மறைந்து தோன்றவில்லை பரசுராமனால் என்னுடைய சிரம் அறுபட்டு
உருவம் உண்மைதான். ஓஹோ அறுபட்டி
யாரிடத்தில் எப்படி வரத்தை பெற்று உருவத்தை மாற்றி மகமாரியாக வடிவெடுத்தேன்.
யா சொல்லுகிற பார்க்கலாம்.
அந்த எடுத்த உருவம் இன்று ஏன் எடுத்தேன் தெரியுமா?
ஆஹா
நாய் பாண்டவர்களுக்கு ஆபத்து, பகையாளியாக நிற்கக்கூடியவன் யார் தெரியுமா?
ஆபத்து ஆஹா யார்?
மதுசூரன்.
மதீஸ்வரன்.
அந்த பகையாளியாக வென்ற வேண்டும்.
ஆ ஆ.
அதனாலே எங்கே இருக்கிற பாருங்கள்.